வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். என்ன டிப்ஸுன்னா, நம்ம கோவிலுக்கு போகும்போது நம்ம கற்பூரம் மறந்துடுவோம், விளக்குக்கு திரி மறந்துடுவோம், தீப்பெட்டி மறந்துடுவோம், இல்லை தீப்பெட்டி எண்ணெயாயிடும் இல்லைங்களா? அது நம்ம ஒரு கோவிலுக்குன்னு ஒரு சின்ன பேக் வச்சுட்டு அந்த பேக்கில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நான் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பேகு. கூடை, சின்ன கூடை அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கூடை. இந்த கூடையில் ஒரு சின்ன துணி இப்படி வச்சுடுவேன் நான். இந்த துணி இப்படி வச்சுட்டு இதில் இந்த பொருளுங்கெல்லாம் எண்ணெய் இந்த பொருளெல்லாம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் பாட்டில் வந்துட்டு அப்படியே இப்படி வைக்கக்கூடாது. நம்ம விளக்கு ஏற்றிட்டோம்னா எண்ணெய் வழியும் கொஞ்சம், அந்த எண்ணெய்லாம் பேக்கெல்லாம் ஆகிடும். அதனால் என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கிட்டு அந்த கவரில் இந்த எண்ணெய் பாட்டில் வச்சிடணும். நான் அங்கே கோவிலுக்கு போனேன்னா எல்லா சாமிக்கும் விளக்கு ஏற்றுவேங்க. அதனால நான் எவ்வளோ பெரிய புட்டி வச்சுருக்கிறேன். நான் அங்கே இருக்க சாமிக்கு எல்லாருக்குமே விளக்கு ஏற்றிட்டு வருவேன். அதனால் இந்த கவரில் வச்சுட்டோன்னா நம்ம விளக்கு ஏற்றிட்டு எண்ணெய் புட்டி இப்படி வச்சா கூட எண்ணெய் வழிஞ்சால் கூட அந்த கவரில் இருக்கும், பேகுக்கும் எதுவும் ஆகாது, சரிங்களா? ரெண்டாவது திரிநூல், தீப்பெட்டி. இது வந்துட்டு அப்படியே இப்படி உள்ளே வைக்கக்கூடாது. இதில் வந்துட்டு எண்ணெய் பட்டுதுன்னாவும் தீப்பெட்டி அங்கே எரிய எரியாது, நம்ம யாரைனா கேட்க வேண்டியதாக வரும். அதனால என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். இந்த கவரில் வந்துட்டு தீப்பெட்டியும் திரிநூலும் இதில் வச்சிடணும். வச்சுட்டு இப்படி மடக்கி இது ஒரு ஓரமாக ஒரு பக்கத்தில் வச்சிடணும். ரைட்டுங்களா? கற்பூரம் ஆல்ரெடி கவர்லேயே இருக்குது. 5 ரூபா கற்பூரம் வாங்கினது அப்படியே இருக்குது. இப்போது நம்ம வெத்தலை பாக்கு பழம் சாமிக்கு நெய்வேத்தியம் கொடுப்போம் இல்லைங்களா, அது வந்துட்டு இங்கே இந்த கவரில் வச்சிடலாம். நம்ம அது அது கவரில் தனித்தனியாக இருந்ததுன்னா எடுக்கவும் வசதியாக இருக்கும். அப்புறம் அது இந்த பக்கம் இப்படி ஓரமாக வச்சுட்டோம். பூ இப்படி மேலோட்ட அப்படியே வச்சிடலாம். எடுத்தோன்னா அப்படியே பூ ஃபஸ்ட்டு குத்துடுவோம் இல்லைங்களா, அதனால மேலோட்டம் வச்சிடலாம். பூ கவரில் போட்டோன்னா ஒரு மாதிரி கசங்கிடும். அதனால இப்படி மேலோட்ட வீட்டிலேருந்து பக்கத்தில் கோவிலுன்றனால நான் அப்படி மேலோட்ட வச்சுருக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கவரில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம விளக்கு ஏற்றிட்டோம்னா எண்ணெயே ஆகிடும் கை. அது துடைக்கணும்னா நம்ம அங்கே இருக்க தூணு செவுரெல்லாம் துடைப்போம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. கோவில் பாவம் எவ்வளோ சுத்தமாக இதுவாக வச்சுருக்காங்க. நம்ம ஜனங்க என்ன பண்ணுறாங்க, எண்ணெய் விளக்கு ஏற்றின எண்ணெய்லாம் அந்த செவுத்துல தடவிட்டும் வந்துடும். அந்த மாதிரி இல்லாத கோயிலுக்குன்னு இந்த துணி தனியாக வச்சுக்கோங்க. ஏன் விளக்கு ஏற்றிட்டோம்னா கையில் எண்ணெய் கொஞ்சம் தான் படும். அதை நல்லா இப்படி தொடச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு துணி வச்சுக்கோங்க. இப்படி ஓரமாக இது வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போது இந்த பேக்கு இப்படி எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான் வேலை.
சரிங்களா? பிடிச்சிருக்குங்களா? இந்த மாதிரி நீங்களும் எடுத்துகிட்டு போங்க. கரெக்டாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும், உங்களுக்கே மனசு பிடிச்சிருக்கும். சரிங்களா? இது பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் நீங்களும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். எங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி. வாழ்க வளமுடன்.